பாருங்க, இப்படி ஒரு மானங்கெட்ட செயல் யாராச்சும் செய்வாங்களா? குழம்பு வித்து முட்டை, கடுகு, கொஞ்சமாக சோம்பு, பட்டை கிராம்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் தேவையான அளவு நாட்டுக்கோழி, உப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம்.
முட்டை.
மல்லி, கொத்தமல்லி, ஜீரக மிளகெல்லாம் போட்டு அரைச்சி வச்ச மசாலா தூள். kozhi kari kolambu. ஃபைனலாக கொஞ்சம் தேங்காவும் முந்திரியும் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றியாச்சு, அதையும் சேர்த்துக்கலாம். கோழி குழம்பு சூப்பராக கொதிச்சிருச்சு. மல்லியில போட்டு இறக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
முட்டை கோழி குழம்பு. கரண்டி எங்க? ஊருக்குள்ள எவ்வளாச்சும் பாவாடையை இப்படி தூக்கி சொருவிட்டு வருவாளா?
டிஸ்டர்ப்
பாருங்க, இப்படி ஒரு மானங்கெட்ட செயல் யாராச்சும் செய்வாங்களா? பாருங்க பாருங்க பாருங்க.
நம்ம உடஞ்சிடும்.
முட்டை முதல்ல வந்துச்சா கோழி முதல்ல வந்துச்சா? கோழி இருக்கா முட்டை இருக்கா? குக்கர் ஒயிட் ரைஸு வித் கோழி குழம்பு. என்னடா டொங்குன்னு கொட்டிட்டா? ஓகே, முட்டையோட கோழி குழம்பு, குழம்பு வித்து 10 முட்டையை போட்டு சிக்கனை நாட்டுக்கோழி குழம்பு அப்படியே நாட்டுக்கோழி குழம்பு சும்மா கொதிக்க கொதிக்க ஊற்றி வச்சிருக்கோம். யாருக்கெல்லாம் ஃபேவரட் அப்படின்னு சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
முட்டை கோழி குழம்பு.
ஓகே,
யாரெல்லாம் இந்த மாதிரி கோழி குழம்புலாம் முட்டையை போட்டு செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. யாரோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லுங்க.
நம்ம வீட்டில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நாங்கள் இன்னைக்கு தான் செஞ்சிருக்கோம். அம்மா வீட்டிலலாம் கோழி அறுத்தா அந்த வயிற்றுக்குள்ள இருக்க அந்த குட்டி குட்டி முட்டையெல்லாம் போட்டு செய்வாங்க, அவ்வளோதான். பட் வேணும்னே வேக வச்சு அதுக்குள்ளே போட்டுலாம் செஞ்சது கிடையாது. இன்னைக்கு தான் ட்ரை பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, நீங்கள் வந்து பிராய்லர் நிறைய எடுத்துக்க வேண்டாம்னு சொன்னதுனால இன்னைக்கு நாட்டுக்கோழிக்கு மாறிட்டோம்.
ஓகே, ட்ரை பண்ணலாமா?
ஓகேவா?
ஓகே,
யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. மட்டன் ஃபேவரட் அப்படிங்கிறவங்க வந்து பிளாக் ஹார்ட் போடுங்க.
சிக்கன் பிடிக்கும் என்ன மாத்தி சொல்லிட்டேன்?
மட்டன் பிடிக்குங்கிறவங்க ரெட் ஹார்ட் போடுங்க.
சிக்கன் பிடிக்கிறவங்க பிளாக் ஹார்ட் போடுங்க.
முட்டை பிடிக்கிறவங்க பிங்க் ஹார்ட் போடுங்க.
ஓகே, இவ ஒரு முட்டை பைத்தியம்.
முட்டை முழுங்கி டன் போலாமே.
ஓகே, ரெடி? சாப்பிடலாமா?
போலாமே.
இலைக்கும் சாப்பாடுக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம ஒரு பக்கம் அப்படியே பிரிச்சு எடுத்துருவோம்.
ஸோ இங்கே ஓட்டையா இருக்குது இலை.
பாரு,
இதோ இங்கே கிழிச்சிருச்சு.
என் பக்கம் தான் கிளியாம இருக்குது.
முட்டையும் சாப்பிடலையே.
ஐயோ, இவ ட்ரெஸ் வேற. ஆக்சுவலி இந்த ட்ரெஸ் இவளுக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இன்னைக்கு வீடியோக்கு இந்த ட்ரெஸ் போடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இதை வாங்கினதுலேருந்து போட மாட்டேன்னு ஒரே கம்ப்ளைண்ட்டு. நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுங்க. அங்கே மூஞ்ச பாரு, அங்கே பாரு, நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. நல்லா இல்லைன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்குன்னா எல்லோ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே,
கரெக்டு.
எல்லோ சந்தமே இல்லாம
கோழிக்கறி குழம்பு,
உன் ட்ரெஸ்ஸோட கலர் எப்படி கும்பிட்டேன்.
நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வித் ரைஸ் கூட ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டேன், அந்த மாதிரி இருக்கு ஃபீலு.
முட்டை வேணா.
இதுக்கு நடுவில் குழம்பு மட்டும் தான் இருக்குது.
தங்களுக்கு என்ன வேண்டும்?
ஸோ இவ கூட வேற மல்லு கட்டணுமே, இலையில வேற ஓட்டையா இருக்குது.
இப்படி இங்கே சாப்பிடுங்க.
அங்கே சாப்பிட்டா எனக்கு எப்படி இங்கே எட்டும்?
கை இப்படி வச்சு சாப்பிடுங்க, தப்பு இல்லை. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பு
அம்மா வீட்டிலலாம் கறி எடுத்து சமைச்சோம் அப்படின்னா இந்த வேக வச்ச கறியை வெளியே எடுத்து தனியாக வரமிளகா சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு சூப்பராக வறுத்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி முட்டை போட்டு செஞ்சதுனால அப்படியே குழம்புலேயே கறியை விட்டுட்டோம். எப்படி இருக்கு?
சமையல்
சூப்பராக இருக்கு.
இந்த கோழி குழம்பு கூட இட்லி வச்சிருந்தோம்னா வேற லெவலாக இருந்திருக்கும். இட்லி மாவு கம்மியாக இருந்துச்சுன்னு தான் இவங்க ரைஸுக்கு சொல்லிட்டாங்களா, அதனால ரைஸ் பண்ணிட்டோம். முட்டை
அடியில் டேபிள் சுடுது.
முட்டை நல்லா குழம்புல ஊறி இருக்கு.
நான் ட்ரை பண்ணவே இல்லையே.
நான் இவ்வளோனா அதை வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இந்தா
இது என்ன?
கடிச்சு சாப்பிடுவ, சூப்பராக இருக்கும்.
எனக்கு இது வேண்டாம்.
சாப்பிடுன்னு கேட்டேன். கமெண்ட்ல கரெக்டாக சொன்னீங்க, உங்க சின்ன பொண்ணு சாப்பிட்றதே இல்லை, உங்களுக்கு இப்படி ஒரு பொண்ணான்னு. என்ன பண்றது பாருங்களேன்.
அது ஒன்றும் இல்லை, ஒன்ஸ் போன டைம் நானும் அப்படித்தான் இருந்தேன். எப்போ இதுக்குள்ளே காலை வச்சனோ அப்போலேருந்து எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ தானே வந்திருக்கா, போக போக தெரியும்.
இல்லை அதுக்கு இல்லை, அக்கா சின்ன வயசுல சாப்பிடல, அதனால இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கு.
ம் ம்
நான் சின்ன வயசுல சாப்பிட்டு அதனால இப்போ சாப்பிடுறது இல்லை.
சின்ன வயசுல நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தா.
அந்த லாக்டவுன் வந்துச்சுல்ல நடுவில், அதுலேருந்து ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஆமா, ஏன் ஸ்டாப் பண்ணிட்டீங்க?
அது வந்து பூனை குறுக்கில் போயிடுச்சு.
ஆமாம், கருப்பு போன குறுக்கில் போயிடுச்சு.
ம் பார்த்துக்கங்க, கருப்பு பூனை குறுக்கால போனால் கறி சாப்பிட மாட்டாங்களாமா.
ஆமாம்.
நல்லா வச்சு முட்டை, அதுக்குள்ளே கொஞ்சம் மஞ்சக்கரு, சாதம், கொஞ்சம் சிக்கன் பீஸ் அப்படியே இப்படி வச்சு இப்படி சாப்பிடணும். வேற லெவலாக இருக்கு.
மம்மி மஞ்சக்கீரை உள்ளேருந்து வரமாட்டேங்குது. போதும்,
குழம்பு பத்தாது போலயே.
இந்த மாதிரி கடிச்சிட்டு இருக்க.
உரிய முடியல.
இந்த வீடியோ முடிய வரைக்கும் இதான் பண்ண விளையாட்டக்குது.
போங்கம்மா, உரிய முடியல.
நல்லா இல்லை,
வரல.
நிஜமாவே வரல.
நான் என்ன இங்கிலீஷில் சொன்னேன்?
மட்டன் தான் வந்திருக்கோம்.
மட்டனில் வருமா?
ஆரம்பிச்சிட்டாங்கடா.
அமைதியாக போய்ட்டு அடிச்சு போடுவேன்.
மம்மி இதில் சாப்பிடல இருக்குமா?
அது இருந்தால் நான் தான் சாப்பிடுவேன்.
இந்த நான் தான் சாப்பிடுவேன்.
நான் தான் கண்டுபிடிப்பேன்.
கேஎஃப்சி ஆர்டர் பண்ணி தட்டா?
ஆ,
எனக்கும்
இப்படி எல்லாம் விசித்திரமா யாராவது வீட்டில் இருந்தா சொல்லுங்க.
நான் கண்ணோட போட்ட சிக்கன் தான் பிடிக்காது. தனி.
இந்த வீடியோலேயே ஆரம்பிச்சிட்டா.
அதுக்கு மேலே திங்க மாட்டேன். யாரெல்லாம் எங்கள் மம்மி நினச்சி கொஷின் கேட்குறீங்கன்னு பார்க்கலாம்.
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 ஈத்தனா நினைச்சு யாரெல்லாம் கேள்வி கேட்குறீங்க?
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, இவன் என் தங்கச்சி தானான்ட்டு.
எனக்கும் ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, இது என் அக்கா வந்துட்டு.
ஓகே, ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலில் மாற்றி தான் கொண்டு வந்துட்டேன், தெரியாது?
மா இவ்வளோ குப்பை தொட்டியில இருந்தாலும் தூக்கிட்டு வந்தேன்.
அம்மா அக்கா தானேம்மா கூப்பிட்டு தெரியும் தூக்கிட்டு இருந்த.
ரெண்டு பேருமே குப்பை தட்டி தான், ஃபீல் பண்ணாதீங்க.
பாருப்பாங்க, நான் தான் உங்களை மாதிரியே அச்சசலாக இருக்கேன்.
நானும் அதே மாதிரி தான் இருக்கேன். நீ தான் வித்தியாசமாக இருக்க.
நாட்டுக்கோழி எடுத்தோம்னா அரைச்சி விட்ட தண்ணி குழம்பு, கெட்டியாக கிரேவி, பள்ளிப்பாளையம் சிக்கன், சிக்கன் சிந்தாமணி, ஒரு 2-3 வெரைட்டி பெப்பர் சிக்கன், இதை தவிர வேறு எதுவுமே செய்ய முடியாது. பட் பிராய்லர் எடுத்துக்கிட்டோம்னா 100 வெரைட்டி செய்யலாம், தரமாக செய்யலாம்.
எல்லாம் சிக்கன் தானே.
அது அப்படி கிடையாது.
நீ கேட்டது சாப்பிட்ட மாதிரி எலும்பு. நான் முடிச்சிட்டேன்
டேய் எப்ப
இப்பதான்.
சாப்பிட்றத விட்டுவிட்டு இவளுக்கு போய் சாக்லேட் எடுத்துட்டு வரணுமா ஃப்ரிட்ஜில் வந்து.
பிடிச்ச சாக்லேட்
எவ்வளோ பிஸி எடுத்துட்டு வா.
சரி சரி,
நான் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
லாஸ்ட் வை.
என்கிட்ட கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா?
Okay done.
இலையை கழுவி வச்சு அடுத்த வீடியோக்காகவும்.
இவ ஒரு ஒரு வாட்டி இலை இருக்கும்போது அப்படி இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, கழுவி வச்சுக்கலாமா அப்படி ஓடிட்டே அப்படின்னு.
எனக்கு அதுக்கு கஷ்டம் எனக்கு தானே தெரியும்.
சிக்கன் வந்து சாப்பிட்டவங்களுக்கு வந்து ஒரு சாக்லேட், அது யாருன்னா இது எனக்கு.
நான் தான் சிக்கன் நிறைய சாப்பிடுவேன்.
நான் தான் முடிச்சேன்.
நான் டைரி மில்க் பிடிக்கும்னு சொல்லுங்க. ஓகே,
வாயில சாக்லேட் இருக்குது.
இப்போ எப்படி எடிட்டிங் பண்ணுறது
அப்படிதான் திங்கும்போது தெரியல.
தெரியல.
ஓகே ஹாய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. Okay,
Okay, tata, bye bye.
Bye bye.
Next வீடியோல பார்க்கலாம்.
பார்க்கலாம்.